வரப்போற இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்துல முதன் முறையாக கட்சி சார்ந்து இல்லாம ஒரு ஜல்லிக்கட்டு அமைப்பா தமிழர் வீர விளையாட்டு மீட்பு கழகம் சார்பாக ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு அனுமதி வாங்கியிருக்கிறோம். அது சம்பந்தமான பத்திரிகையாளர் சந்திப்பு தான் இது. ஜல்லிக்கட்டு வந்து கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து அதுல வந்து மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் வந்து ஒரு ஒரு ஜல்லிக்கட்டுக்கும் குறைஞ்சது ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு மாட்டுக்கு மேல தொடர்ந்து அவுத்திருக்கிறாங்க. இப்ப நாங்க என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அது அவ்வளவு தொகுதி சார்ந்து எல்லாம் அவுத்திருக்கிறாங்க. ஆக்சுவலா நம்ம இந்த அமைப்பு சார்பா எப்படி பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, டோட்டலா tamilnadu ல இருந்து அறுநூறு சிறந்த காளைகள் வருது. அறுநூறு சிறந்த காளைகள், நானூறு மாடுபிடி வீரர்கள். மொத்தம் வந்து பதினோரு மாவட்டத்திலிருந்து காளைகள் வராங்க. பதினோரு மாவட்டத்திலிருந்து மாடுபிடி வீரர்களும் வராங்க. மொத்தம் எட்டு பேட்சா பிளான் பண்ணியிருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் வந்து எங்களுக்கு வலியுறுத்தினது அப்படிதான் வலியுறுத்தி இருக்கிறாங்க. எட்டு பேட்ச்னா ஒரு பேட்சுக்கு வந்து எழுபத்தஞ்சு மாடுகளும் ஐம்பது மாடுபிடி வீரர்களையும் களமிறக்கிறோம். மற்றபடி அரசு வந்து என்ன விதிமுறைகள் கொடுத்துருக்குறாங்களோ, அதாவது வந்து ஸ்பெக்டேட்டர்ஸுக்கு வந்து இன்சூரன்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்பெக்டேட்டர்ஸுக்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கிறோம். ப்ளஸ் வந்து விதிமுறைகளை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இங்கே பொறுத்த வரைக்கும் மதுரையில வந்து ஒரு சிஸ்டம் இருக்கு. அது எப்படின்னா ஆன்லைன் டோக்கன் அப்படிங்கிறத சிஸ்டம். அவனியாபுரமா இருக்கட்டும், பாலமேடா இருக்கட்டும், அலங்காநல்லூரா இருக்கட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு ஆன்லைன்ல டோக்கன் ரிஜிஸ்டர் பண்ணி டிஃபால்ட்டா கவர்மெண்டா பார்த்து ரிலீஸ் பண்ணுவாங்க. பட் ஆனால் நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நாங்கள் என்ன பிளான் பண்ணி இது வரைக்கும் டோக்கன் கொடுக்குறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து மாடுகள் அறுநூறு மாடுகளையும் நாங்கள் மாவட்டம் சார்பா, இப்ப உதாரணத்துக்கு திருச்சி இருக்கும்போது திருச்சியில ஒரு அறுபது மாடுகள் சிறந்த மாடுகள், புதுக்கோட்டையில ஒரு நூறு மாடு, தஞ்சாவூர்ல இருபது மாடு, பெரம்பலூர் அரியலூர் அங்க ஒரு முப்பது மாடு, இது மாதிரி எல்லா மாட்டுக்கும் பழைய முறைப்படி ஜல்லிக்கட்டு ஆரம்பத்துல இருந்து ஒரு முறை இருக்கு. எப்பவுமே நம்ம ஊர்ல ஜல்லிக்கட்டு வைக்கிறோம் அப்படின்னா அது ஒரு திருவிழா முன்னிட்டு தான் நம்ம ஜல்லிக்கட்டு பண்ணுவோம். ஸோ ஒரு திருவிழாக்கு எப்படி இன்விடேஷன் கொடுப்போம் அப்படின்னா, நம்ம போய் முறைப்படி நம்ம சொந்தக்காரங்க பந்தக்காரங்களுக்கு ஒரு பாக்கு வச்சு நம்ம இன்விடேஷன் கொடுப்போம். அதே மாதிரிதான் மாடுகளை பொறுத்த வரைக்கும் நாங்க இந்த நேரம் எப்படி ஐடியா பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த மாடுகள் நாங்க செலக்ட் பண்ணிருக்க எல்லா மாடுகளுக்கும் முறையா போய் பாக்கு வச்சு அவங்கள்ட்ட டோக்கன் விநியோகம் பண்ணியிருக்கிறோம். அதன் அடிப்படையில தான் மாடு இங்கே வருது. இப்போ டோக்கன் என்ன சிஸ்டம்ல நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஒரு டோக்கன் சாம்பிள் டோக்கன் என்ன சிஸ்டம் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இங்கே நாங்க வந்து நாங்க ஒரு டோக்கன் எக்ஸாம்பிளுக்கு முப்பத்தி ரெண்டாம் நம்பர்னு ஒரு டோக்கன் கொடுக்குறோம் அப்படின்னா, அந்த டோக்கன்ல வந்து முப்பத்தி ரெண்டாம் நம்பர் சீரியல் உள்ள பணம் பத்து ரூபாய் நோட்டு வந்து அதை அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். அதை எடுத்துக்கிட்டு தான் மாடுபிடி வீரர்கள் மாடு கொண்டு வரவங்க வரணும். அது இல்லாம இதுல வந்து சப்போஸ் அந்த டோக்கனை வந்து டூப்ளிகேட்டா அடிச்சாலோ இல்ல பணத்தை கலர் பிரிண்ட் போட்டாலும் அது எதுவும் பாசிபிள் இல்லை. இன்னொரு இதுல என்ன மேட்டர் அப்படின்னா, இப்ப நான் ஒரு மாடு வச்சிருக்கிறவருக்கு ஒரு டோக்கன் நான் கொடுக்குறேன் அப்படின்னா, அந்த டோக்கன் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்களோட மாட்டு கூட வர்றப்ப எப்போதும் மாட்டுக்கு உண்டான டிடியும் மாடு யார் கொண்டு வர்றாங்களோ அவங்க வந்து ஆதார் ப்ரூஃபும் கொடுப்பாங்க. நான் இப்போ ஒருத்தருக்கு நான் பாக்கு வச்சு டோக்கன் கொடுக்குறேன் அப்படின்னா, அந்த ஆதார் ப்ரூஃபை வாங்கிட்டு தான் நான் மாட்டை மாடு கொடுக்குறவங்களுக்கு டோக்கன் கொடுப்பேன். என்கிட்ட என்ன ஆதார் கொடுத்துருக்குறாங்களோ, உதாரணத்துக்கு எனக்கு ஒரு முப்பத்தஞ்சாம் நம்பர் டோக்கனுக்கு நான் ஒரு மாடு கொடுத்துருக்கேன் அப்படின்னா அந்த முப்பத்தஞ்சாம் நம்பருக்கு நான் டோக்கன் கொடுக்கறதுக்கு மாதிரி எனக்கு ஆதார் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆதாரை எடுத்துக்கிட்டு களத்துக்கு வர்றப்ப முப்பத்தஞ்சாம் நம்பர் கூப்பிடுறப்ப வர்றப்ப எனக்கு என்ன ஆதார் கொடுத்தாங்களோ அந்த ஆதார் அதுல இருந்தா மட்டும்தான் மாடு உள்ள என்ட்ரு ஆகும், இல்லைன்னா மாடு ரிஜெக்ட் ஆகும். இது வந்து மாட்டுக்கு உண்டான டோக்கன். இதுல பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பத்து ரூபா நோட்ல அந்த சீரியல் இருக்கு. இங்க பாருங்க, நூத்தி அறுபத்தி ஒன்பது. இந்த இந்த சீரியஸ் வந்து நூத்தி எழுபத்தஞ்சு நூத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு வந்துருக்கு. இந்த நூத்தி அறுபத்தி ஒன்பது நம்பர் டோக்கன். ஸோ டோக்கனை பொறுத்த வரைக்கும் இதை வந்து அவங்க வந்து ஏதோ கலர் பிரிண்டோ இல்லை இதை டூப்ளிகேட்டோ எதுவுமே பண்ண முடியாது. அதே மாதிரி ஒவ்வொரு டோக்கனுக்கு பின்னாடி என்ன விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணும் மாட்டுக்காரங்க அப்படிங்கிறது இந்த டோக்கன்லேயே வந்துடும். இதுல என்ன நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா டோக்கன் முறைப்படி மட்டும்தான் மாடை வைக்கிறதுன்னு பிளான் பண்ணியிருக்கோம். மொத்தம் அறுநூறு மாடு தான் பண்றோம். அது எண் முறைப்படி தான். இப்போ ஒன்னாம் நம்பர் வந்து நூறாம் நம்பர் வாங்கினா நூறாம் நம்பர் நூறு மாடு வரும், அதை அவுப்போம். அதே மாதிரி மாட்டை பொறுத்த வரைக்கும் மாட்டுக்கு மூணே மூணு பேர் தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. மாட்டுக்கு மூணு பேர் தான் வர சொல்லியிருக்கோம். இழுக்கையோட கொண்டு வரதுக்கு மாட்டுக்கு அனுமதி கிடையாது. அதே மாதிரி வந்து மாடு வந்து இப்ப நான் ஒரு மாடு வச்சிருக்கேன், அந்த மாட்டை வந்து தொழுவத்துல கட்டிக்கிட்டு என் மாடை பிடிச்சி ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசு போடுறேன்ற மாதிரி நம்ம மாடு உரிமையாளர்கள் வந்து பரிசு கட்டி அனுமதி கிடையாதுங்க. அதே மாதிரி நம்ம ஜல்லிக்கட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், மதுரையை பொறுத்த வரைக்கும் நடக்கிற எல்லா ஜல்லிக்கட்டுலையும் சிறந்த காளைகள், சிறந்த மாடுபிடி வீரர்கள் தனியா நீங்க வந்து அவார்டு கொடுக்குறீங்க. பட் நம்ம இதுல அந்த சிஸ்டம் கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் சிறந்த காளைக்கு உண்டான பரிசும் அந்த களத்துல விளையாண்டு வாங்குற பரிசு தான். சிறந்த மாடுபிடி வீரரும் அந்த களத்துல விளையாண்டு வாங்குற பரிசு தான். நம்ம வந்து தனியா ஸ்பெசிஃபை பண்ணி இந்த மாடு சிறந்தது, இந்த மாடுபிடி வீரர் சிறந்ததுன்னு நம்ம அந்த மாதிரி இதுல செய்யல.